தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் கால் அடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடியது விருச்சக ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். விருச்சக ராசி நீர் தத்துவம் கொண்ட ராசி. சந்திர பகவான் உச்சம், சுக்கிர பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் வந்து தேளுங்க. நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை நட்சத்திரம். விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் கருப்பு. விருச்சக ராசிக்காரங்க ஆழ்ந்த சிந்தனை மற்றும் உறுதியான மனப்பாங்கு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட மனசு எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்கவே முடியாது. எப்பவுமே உங்களுக்கு புரியாத புதிரா மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா இவங்க யாராச்சும் ஒருத்தவங்கள ஒரு டைம் நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உயிருக்கு மேலா மதிப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க யாராச்சும் கூட பழகுறாங்கன்னா அது சாதாரணமா உறவா மட்டும் இருக்காதுங்க, அதுக்கு ஒரு ஆழமும் உண்மையும் இருக்குங்க. இவங்களுக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா பொய் பேசுறது, வஞ்சகம் பண்றது உங்களுக்கு பிடிக்காதுங்க. யாராச்சும் விருச்சக ராசிக்காரங்களை ஏமாத்தணும்னு நினைச்சாங்கன்னா அது சாகர வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து விலகி வந்துருவாங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு யாராச்சும் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அந்த உதவியை கடைசி வரைக்கும் நினைச்சு பார்ப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு செயலை செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த செயலை முடிக்காம அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இவங்க கிட்ட கவனக்குறைவு இல்லாத மனப்பாங்கு இருக்கிறதுனால முக்கியமான பொறுப்புகள் இவங்களை தேடி வருவதற்கான காரணமா இருக்குங்க. சவாலான சூழல்ல கூட மன அழுத்தம் இல்லாமல் அமைதியா யோசிச்சு தீர்வு காண்பாங்க. குடும்பத்தார்கிட்ட விருச்சக ராசிக்காரங்களோட பாசம் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா இருக்கும். ஆனா இவங்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாது. குடும்பத்தாருக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க. யாராச்சும் உங்க குடும்பத்தாரை துன்புறுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்கள என்ன வேணாலும் பண்ண தயங்க மாட்டாங்க. பயமே இருக்காது இவங்களுக்கு. இவர்களுக்கு உள்ளுணர்ச்சி ரொம்ப சக்தி வந்து அதிகமாக இருக்கும். யாரோட நோக்கம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க சீக்கிரமாவே. தங்களை பற்றி அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் யாராவது கேலி செய்தாலோ தங்கள் மதிப்பை குறைத்தாலோ அதை எளிதில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்கங்க. நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் இவர்களுக்கு உண்டுங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த விருச்சக ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. விருச்சக ராசி அன்பர்களை, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார்.
வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான்னு வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருள் ஆசையினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே, நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமான அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது தலைப்பு பார்த்திருப்பீங்க, மிரள வைக்கக்கூடிய ஆவணி மாதம்னு நான் போட்டிருக்கேன். அட போமா, மிரள வைக்க போதா, ஆல்ரெடி நான் வந்து பயத்துல தான் வந்து நடுங்கிட்டு இருக்கேன், இதுல மிரள போறேன் அப்படின்னு போட்டிருக்கியா அப்படின்னா இல்லைங்க. ஒரு சாதகமான மாதமா ஆவணி மாதம் பிறந்திருக்கு. இப்ப நீங்க புலம்புனீங்க இல்ல, அந்த எல்லாமே வந்து மாற்றம் தரக்கூடிய விதத்துல தான் இந்த மாதம் இருக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஏதாவது ஒரு கடவுளை நீங்கள் திட்டிட்டு தான் இருப்பீங்க. தப்பாக நினைக்காதீங்க திட்டுறீங்கன்னு நான் சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு கடவுளுக்கும் அப்படி ஒரு பாண்டிங் இல்லையா? ஸோ அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்ட வேண்டிய தெய்வம், அதாவது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். முக்கியமாக மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். மன வலிமை அப்படிங்கிறது இல்லாமல் தான் சில நாட்கள் வந்து நொந்து போய் நிற்கிறீங்க இல்லையா? விருச்சிக ராசிக்காரங்களே, மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கணும், ஒரு வலிமை கிடைக்கணும், எதையும் தாங்கும் இதயம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த நிமிஷத்துல ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாம். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. உங்களுடைய வேண்டுதலை மனசார ஆஞ்சநேய பெருமான் கிட்ட வழிபாடா வைங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு நல்ல பலனை சொல்ல போறேன் அப்படின்னா சுருக்கமா முதல்ல சொல்கிறேன், அதுக்கப்புறம் விரிவாக பேசிக்கலாம். அதையும் தாண்டி இறுதியாக நான் நட்சத்திர பலன்களை சொல்கிறேங்க, உங்களுக்கு இன்னும் கூடுதல் விவரமாக இருக்கும். அந்த வகையில் எல்லாரும் நினைப்பீங்க இல்லையா, இந்த பொண்ணு இப்போ என்ன சொல்ல போகுது அப்படின்னு, இந்த ஆவணி மாதம் மட்டும் என்ன எனக்கு அப்படியே அடிச்சுட்டு வந்து கொட்டவா போகுது அப்படியெல்லாம் பேசுறீங்க இல்லையா? நிச்சயமாக கொட்டை தான் போகுது. நிறைய இடங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்கள் கதவை திறந்து நிற்க போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, சாதகமான மாதமா இந்த மாதம் திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்பட போகுது. சற்று கால தாமதம் ஆனாலும் சரிங்க, நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அதை வந்து உடனே சரி செய்து கொள்வது ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கவனமா இருக்கணும்னு நான் சொன்னேனோ அதே அளவுக்கு குடும்ப உறுப்பினருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமான இருப்பாங்க.
என்னங்க சொல்றீங்க, நான் இந்த கஷ்டத்துக்கு வந்துட்டு ஆளாகி நிற்கிறதுக்கே இந்த உறவுக்காரங்க தான் ஒரு வகையில காரணம்னு கூட பேசுவீங்க. ஆனா அவங்களே வந்து யோசிப்பாங்க, ஆனா நம்ம பண்ணது தப்பு செஞ்சிட்டோம், நம்ம தான் வந்துட்டு நம்ம ஒரே உறவுகளை தூக்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்ததான் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். எதிர்பாராத இடத்திற்கு திடீர் இடமாற்ற வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இதனால குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் பெருசா வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில சற்று முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நஷ்டம் ஏற்படாம பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த மாதமா திகழ்வதற்கு பழனி மலையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பீங்களோ, அதிகாலை இதில் எழுந்ததிலிருந்து மறுபடியும் தூங்குற வரைக்கும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும். நீங்க அவங்கள நினைக்காம ஒரு நாள் கூட தூங்கவே மாட்டீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அப்படிப்பட்ட நீங்க இந்த ஆவணி மாதத்துல முருகப்பெருமான் கிட்ட போயிட்டு வழிபாடு செய்ய முடிஞ்சா ரொம்ப நல்லதுங்க. அப்படி போக முடியல, இங்கிருந்தே அந்த பழனி மலையில வீற்றிருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யுங்க. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு பழனி மலையில வீற்றிருக்கக்கூடிய தண்டாயுதபாணிய எப்பா கொஞ்சம் கருணை காட்டுப்பா, எனக்கு வழி காட்டுப்பா, நீங்க அப்படிதான் பேசுவீங்க, அந்த மாதிரி உங்களுடைய அந்த தோரணையில நீங்க வழிபாடு செய்வீங்களோ, அந்த இல்ல அவர்கிட்ட உரிமையா வேண்டுவீங்களோ, எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நன்மைகளாக நடைபெறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கும். சரிடா, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இந்த மாதத்துல நல்லது நடக்க போகுது, இந்த பொண்ணு சொல்றது ஓரளவுக்கு நல்லதா நடக்க போகுது போல அப்படின்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த மாசத்துல நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு நான் சொல்றேன் இல்லைங்களா? இப்போ உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அதன் காரணமா பலன் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வெளி வட்டாரத்துல உங்களோட மதிப்பு மரியாதை நல்லபடியா இருக்க போகுது. பண வரவு அப்படிங்கிறது திருப்தியை தரக்கூடிய விதத்துல அமைய போகுது. காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியுங்க. குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக போகுது. பெண்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மேலும் புதுசா ஆடை வாங்குறது, ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில உதவிகள் கிடைக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு நன்மைகள் செய்வாங்க. குடும்ப தேவைகள் மற்றும் ஒவ்வொன்றா நிறைவேற்ற போறீங்க. தந்தை வழியிலும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடிய போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே நீங்க பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். சிலருக்கு தடைபட்டிருந்த திருமணங்கள் கைகூடி வரும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்தோட கோயிலுக்கு சென்று பழைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க. வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னாக்கா அப்ப மட்டும் உங்களுடைய கைப்பொருட்களை பத்திரமா பார்த்துக் கொள்வது சிறப்புங்க. அடுத்ததா அலுவலகத்துல உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உற்சாகமாக செயல்பட போறீங்க. உங்களுடைய ஆலோசனைகளை நிர்வாகம் ஏற்றுக்குங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ங்க. சக ஊழியர்களுக்கிடையே உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களுடைய மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரி செய்ய போறீங்க. அவங்களே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி ஒளிய போறாங்க. அடுத்ததா பங்குதாரர்களுடன் உங்களுக்கு இணக்கமான சூழல் ஏற்பட போகுதுங்க. இருந்தாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்களோ இல்லை புதுசாக முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக வாய்ப்புகள் தேடி வரும். ஆனாலும் மாதத்துடைய பிற்பகுதியில் சக கலைஞர்களால் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால இவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வீண் வதந்திகள் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளிலும் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. போட்டு பந்தயங்கள்ல கலந்து கொண்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் அள்ளி எடுக்க போறீங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைச்சிருக்கு. குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவங்களால ஏற்றுக்கொள்ளப்படுங்க. உறவுக்காரங்க உங்களுக்கு உதவியா இருக்க போறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் எதிர்பார்த்த நேரத்துல கிடைக்குங்க. முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மேல் அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போறாங்க. பதவி உயர்வு ஒரு சில பெண்மணிகளுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய விருட்ச ராசி பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா கிடைக்கும். அந்த வகையில விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சூழலை அறிந்து அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா பிறந்திருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களிடம் இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. வாழ்க்கையில எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைய போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். சூரியன் ஆட்சியா சஞ்சரிக்கிறதுனால வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல வேலை கிடைக்குங்க. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை அதிகமாக கொடுப்பாங்க. லாபம் பல வழிகளில் உண்டாகும். அடுத்ததாக உத்தியோகம் மற்றும் தொழிலில் வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். செல்வமும் செல்வாக்கும் தோன்றக்கூடிய காலகட்டம். எதிர்காலத்திற்குரிய பாதைகள் தெரிய போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலையும் முன்னேற்றம் உண்டுங்க. பார்த்து வரும் வேலையில உயர்வு உண்டாகும். கணவர்கிட்டையும் இணக்கமான சூழல் ஏற்படும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. சில வேலைகள்ல லாபமும் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில படிப்புல கவனம் சிதறாம படிச்சீங்க அப்படின்னா மாதத்துடைய பிற்பகுதியில அதிக அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு முப்பது, செப்டம்பர் மாதத்துல ஒன்பது பன்னெண்டு இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததான் அனுஷ நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, நீதி நியாயம் பார்த்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றி தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. உங்களுக்கு இத்தனை நாட்களாக நெருக்கடியாக இருந்த விஷயங்கள் மறைய போகுது. உங்களுக்கு இத்தனை நாளாக நெருக்கடிக்கு ஆளாக்கி வந்த நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலை அப்படிங்கிறது சீராகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஏற்பட்டிருந்த தடைகள் விலக போகுது. குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு நேரடியாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கேது பகவானுடன் சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது உயரப்போகுது. ஆன்மீகவாதிகளா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் உயருங்க. வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே ஆதாயத்தை வழங்கும். ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவங்க, அது மட்டும் இல்லாம மறுமணத்திற்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு, வாழ்க்கை துணையை இழந்தவங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மறுமண முயற்சி அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வரும். வித்யாகாரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானால மாணவர்களுக்கு படிப்புல அதிக அக்கறை ஏற்படுங்க. உங்களுடைய ராசிநாதன் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் மறைவு பெறுவதனால விவசாயிகளுக்கு விளைச்சல கொஞ்சம் கவனம் தேவைங்க. காவல்துறை, இராணுவம், மீட்பு பணிகள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணிகளில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, செப்டம்பர்ல எட்டு, ஒன்பது இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அடுத்ததான் கேட்டை நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடியும் சரிங்க, ஒரு முறைக்கு ஒன்பது முறை இல்லை நூறு முறை கூட யோசிச்சு செய்யலாம், தப்பே கிடையாதுன்னு வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது பெரிய அளவிற்கு வெற்றியை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் வந்து குரு பகவான் உடைய சஞ்சரிக்கிறதுனால மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறுங்க. சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்க எதிர்பார்த்த புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும். செவ்வாயால குரு வழங்கக்கூடிய யோகமான பலன் அப்படிங்கிறது தொடரப்போகுதுங்க. உங்களுடைய ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தகுதிக்கேற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்தோட. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அனுமதிகள் கிடைக்குங்க. மாதத்துடைய முற்பகுதியில் சுக்கிர பகவான் உங்களுக்கு நன்மைகளை வழங்க முடியாமல் போனாலும் சரிங்க, ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் உங்களுடைய கனவுகளை நனவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேருங்க. புதன் பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு, செப்டம்பர்ல ஒன்பது, பதினாலு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா பெருமாளை சனிக்கிழமைகளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும்.
ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களே, இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் கொடுத்துருக்கு. மேலும் பேசணுனாக்கா உங்கள் வாழ்க்கை இருண்டு போயிடுச்சு, வாழ்க்கை ஒரு வெளிச்சமே இல்லை, நான் எங்கே போகிறது, என்ன வேலை செய்யறது அப்படியெல்லாம் கூட புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு தரக்கூடிய விதத்தில் ஆவணி மாதத்தில் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நிறைய பொறுப்புகள், பல விதங்களில் பண வரவு, ஆக மொத்தத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்த நிலைக்கு போக போகுது. உங்களை யாரெல்லாம் கஷ்டமாக நினச்சி ஒதுக்குனாங்களோ அவங்க எல்லாமே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க. விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பொற்காலமாக இருக்க போகுது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லது கதவை தட்டிகிட்டே இருக்கட்டும்ங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிறேங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. விருச்சக ராசியுடைய விருப்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேற்றும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.